தமிழில் வந்து அப்படி இல்லை. தமிழில் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. 250 படம் வருது அப்படின்னா 230 படம் நஷ்டமாகுது. கூலி படம் வந்து நல்லா தான் ஓடிச்சு. ஆனால் விமர்சன ரீதியாக வந்து அது ஒரு சுமாரான படம். தக் லைஃப் முன்னாடி வந்து விக்ரம் படம் வந்துச்சு, லோகேஷ் கனகராஜ். அதை ஏன் கமல்ஹாசன் கெடுக்கல?
ஹாய், ஹலோ, வணக்கம் Cine Corner நேயர்களே. Welcome to the episode of cinema சர்ச்சைகள். இன்னைக்கான நேர்காணல்ல நம்மளோட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னா சினிமா கன்சல்டன்ட் கஸாலி அவர்கள் தான். ஸோ லோகா மூவி பற்றி தான் பல விஷயங்கள் அவர்கிட்ட பேச போகிறோம். ஸோ வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் விஜயதயா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் சூப்பராக இருக்கேன்.
ஓகே.
ஸோ இப்போ நம்மளோட சவுத் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டா எந்த இண்டஸ்ட்ரி லீடிங்கில் இருக்கு?
ஒரு ஒரு நேரமும் ஒரு ஒரு இண்டஸ்ட்ரி. இப்போ மெஜாரிட்டி ஒரு டைமில் வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரி வந்து ரொம்ப லீடிங்கில் இருந்தது. பாகுபலி 1 and 2, Pushpa 1 and 2. அப்புறம் ஒரு டைமில் பார்த்தா இங்கே கன்னடா மூவி, அது வந்து உங்களுக்கு தெரியும், KGF 1 and 2, Kantara, இப்படி வந்து அந்த லீடிங்கில் இருந்தது. ஆனால் எந்த டைம்லேயும் ரொம்ப லோவாக இருந்தது மலையாள மூவி வந்து இப்போ வந்து பயங்கர சேலஞ்ச் பண்ணி ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு ஈரானியன் படம் மாதிரி, ஒரு கொரியன் ஃபிலிம் மாதிரி, அதுக்கப்புறம் இங்கே ஆக்ஷன் மூவி, எல்லா வகையிலையும் வந்து ரசிகர்களை ரொம்ப திருப்திப்படுத்துறது வந்து மலையாள மூவி. மலையாள மூவி எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி தமிழ் மூவி அப்படி இல்லையானா தமிழ் மூவியில் இருக்குது. ஆனால் தமிழ் மூவிலேருந்து அங்கங்கே பொறுக்கெடுக்க வேண்டியிருக்கு. ஒரு குட் நைட் மாதிரி உதாரணத்துக்கு, ஒரு பார்க்கிங் மாதிரி. ஆமாம். ஆனால் அப்புறம் பெரிய அளவுக்கு என்ன சொல்கிறது, ஒரு 500 crores, 700 crores, 1000 crores அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம வந்து அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது வந்து இன்னும் கனவாக தான் இருக்குது. I think இப்போதைக்கு வந்து ஹையஸ்ட்டு கலெக்ஷன் வந்து பொன்னியின் செல்வன் 1, அதுக்கப்புறம் இது வந்து ஜெயிலர், இந்த மாதிரி வந்தது. இப்போ கூலி வந்து அதெல்லாம் முறியடிக்குமான்னு பார்த்தாங்க, வரலை. அப்புறம் மதராசி படம் வந்து பயங்கரமாக வரும்னாங்க, அதுவும் வரலை. ஓகே, அதாவது அதுக்கான ஓப்பனிங் இருந்தது, அதுக்கான கலெக்ஷன் இருந்தது. ஆனால் அவங்க எதிர்பார்த்து பேசின அளவுக்கு, ப்ரொஜெக்ட் பண்ண அளவுக்கு வந்து வரலை. ஆனால் என்ன காரணம்னா படம் வந்து ரசிகர்களை அந்த அளவுக்கு வந்து திருப்திப்படுத்தலை. ஓகே, அவங்க நிறைய ட்ரை பண்ணுறாங்க, திருப்திப்படுத்தலை. ஆனால் அதே நேரத்தில் ரொம்ப எளிமையாக சாதாரணமாக வந்து மலையாள மூவியில் வந்து ரொம்ப கேஷுவலாக சாதாரணமாக எடுக்கப்பட்ட போன வருஷம் வந்த படம் மஞ்சுமெல் பாய்ஸ், அதெல்லாம் வந்து வேறு லெவல். அது தமிழே வேண்டாம், பாதி தமிழ் பாதி மலையாளம் அப்படி தான் இருந்தது. எல்லா ரசிகர்களுக்கும் பிடிச்சி பயங்கர ஓட்டம் ஓடிச்சு. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ மலையாள மூவி வந்து சேலஞ்சு பண்ணுது, ஆல் இண்டியா லெவலில் சேலஞ்சு பண்ணுது.
ஓகே சார், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபீமேல் சென்ட்ரிக் படம் லோகா இப்போ ட்ரெண்டிங்காகவே இருக்குது. லோகா வந்து 200 crores collection கிட்ட நெருங்கிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன?
200 நெருங்கிருச்சா?
அது 100 வந்து தாண்டி போச்சுன்னு கேள்வி. இன்னும் வந்து ஒரு வாரம் இப்போ கடந்ததுக்கு அப்புறம் தான்
இல்லை சார், இப்போ 180+ எஸ்டிமேஷன் வந்துருச்சு.
ஓகே வந்திருக்கு. அதாவது ப்ரொஜெக்டட் இது வந்திருக்கு. ஏன்னா அந்த ஓடுற ஓட்டத்தை பார்த்தா ப்ரொஜெக்டட் வந்து அவ்வளோ வந்திருக்கு. அநேகமாக எனக்கு தெரிஞ்சு அந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு தெரிஞ்சு 200 வந்து வேர்ல்டு வைடு வந்து கிராஸ் பண்ணிரும்னு தோணுது. ஏன்னா அந்த படம் வந்து ரொம்ப சாதாரணமாக கேஷுவலாக போகிறது. ஆனால் ஒரு ஒரு எவ்ரி 5 மினிட்ஸு நமக்கு வந்து இவ யார், அந்த கல்யாணி பிரியதர்சன் இவரோட பேக்ரவுண்டு என்ன, இவ யாருன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இன்ட்ரோல் முடிஞ்சு வந்ததுக்கப்புறமும் வந்து நம்மளை அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சஸ்பென்ஸு. அது போக வந்து ஒரு சாதாரண பாதிக்கப்படுற எளிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஆறுதல் கிடைக்கிற மாதிரி வந்து இந்த படம். அதாவது சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் தான், ஒரு வம்பயர் மாதிரி அப்படி தான் வருது. ஆனால் கெட்டவங்களை அடிக்க, கழுத்து கடித்து ரத்தம் குடிக்க, நல்லவங்களுக்கு உதவி பண்ண அப்படிங்கும்போது நம்ம சாதாரண மக்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இது மாதிரி படங்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து திருப்பாச்சி விஜய் படம் இருந்துச்சுல்ல, அதில் வந்து ஒரு வீட்டில் ஒரு சாதாரண எளிய குடும்பத்தில் வீட்டில் வந்து ரொம்ப அராஜகம் பண்ணுவாங்க. போலீஸில் அந்த கிழவன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பான். அந்த போலீஸ்காரன் நேராக சொல்லிவிட்டு அவன் கையை உடைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பான். கம்ப்ளைண்ட் கொடுத்தா இவன் அவனை தேடி வருவாங்க. வந்தால் இப்போ அவங்களுக்கு வந்து விஜய்னு தெரியாமல் ஒரு அழகான ட்ரிக் பண்ணுவாங்க வந்து. அதில் வந்து பேரரசு, இயக்குனர் பேரரசு பயங்கர கில்லாடி. முகம் பூரா வந்து சந்தனத்தை தடவி பெரிய பொட்டு வச்சு அடி அடின்னு 20 பேர் அடிக்கிற அடி. அந்த அடி வந்து ஒரு தனி மனிதன் இவ்வளோ பேர் அடிக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் கொஸ்டின் இல்லை. ஒரு ஹீரோ அவன் வந்து இந்த மாதிரி தப்பை தட்டி கேட்குறாங்க போது பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து அவ்வளோ ஒரு உற்சாகமாக இருக்கும். ஏன்னா அவங்க அந்த வில்லன்கள் கோஷ்டி வந்து பண்ணுற அராஜகம் இருக்குல்ல, அது யாராவது கேட்க மாட்டாங்களா அப்படின்னு. இப்போ இது சொல்லும்போது எனக்கே வந்து என்ன தோணுது, எனக்கு வந்து பர்சனலாக நடந்தது ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. எனக்கு வந்து இப்போ ஒரு கட்சி கொடியை கட்டிட்டு வந்து ரொம்ப பாடாக பிரச்சனை பண்ணி ரவுடிகளை கூப்பிட்டு வந்து கத்தியோடு கொடுத்து ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க. வடபழனியில் என்னோடய ஆஃபீஸ் ஜேபி டவர்னு. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் போலீஸ்காரங்க பூரா காசை வாங்கிட்ட வடபழனி போலீஸ் ஸ்டேஷனில். ஏன்னா இது வந்து எப்படின்னா எனக்கு ஆதாரத்தோடு சொல்கிறது, இந்த மாதிரி நடந்தது. அந்த டைமில் யாராவது ஒருத்தர் வேறு கட்சியோ வேறு ஆட்களோ யாராவது ஒருத்தர் நேர்மையாக நமக்கு ஒரு கரெக்டான அளவுக்கு ஃபேவரபுளாக இருந்தால் நேர்மையாக வந்துடுவாங்களான்னு ஏங்குற ஒரு சூழல். அந்த நேரத்தில் தப்பித்தவர் யாராவது நேர்மையாக வந்திருந்தால் நமக்கு வந்து எவ்வளோ பெரிய ஆறுதலாக இருக்கும். அந்த ஆறுதல் வந்து சந்திரா சாப்டர் 1 சந்திரா. ஆனால் பிரமாதமாக ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவ்வளோ ரொம்ப ஸ்லோவாக சாதாரணமாக போகுது. ஆனால் பிரமாதமான படம். அப்போ இந்த படம் ஓடலைன்னு வச்சுங்களேன், வேறு எந்த படம் தான் ஓடும். ஸோ மலையாளிகள் வந்து ரொம்ப ரசித்து நிதானமாக அழகாக எடுக்கிறாங்க. மஞ்சுமல் பாய்ஸ் அதே மாதிரி பிரேமலு நீங்கள் வந்து வரிசையாக சொல்லலாம்.
ஸோ இன்றைக்கி வந்து சேலஞ்ச் பண்ணி ஆவரேஜாக ஒரு 200 படம் வந்து ரிலீஸ் ஆகுது அப்படின்னா ஒரு 100 படங்களுக்கு மேலே வந்து கையை கடிக்காத படங்கள் ஹிட் ஆகுது, கையை கடிக்கலை, நஷ்டமாகிற படங்கள் குறைவு. தமிழில் வந்து அப்படி இல்லை. தமிழில் வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. 250 படம் வருது அப்படின்னா 230 படம் நஷ்டமாகுது. ஒரு 20 படத்தில் ஒரு 10-12 படம் வந்து பரவாயில்ல, ஒரு 7-8 படங்கள் வந்து லாபமான படங்கள் அப்படி வருது. அப்போ கிட்டத்தட்ட 3% 5% அதிகபட்சம் தான் இங்கே வந்து ஹிட்டு அப்படின்னு இருக்குது. அதனால் தமிழில் வந்து இன்னும் நிறையா யோசிக்கணும். ஹீரோக்கள் அப்படிங்கிறது இப்போ இந்த லோகா படத்தில் பார்த்திங்கன்னா ஹீரோன்னு யாரும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஒரு நெல்சன் ஒரு சாதாரண ஒரு அப்பாவி கேரக்டர், கல்யாணி பிரியதர்சன் ரொம்ப சூப்பர் அப்படிலாம் இல்லை, நல்ல ஒரு ஹீரோயின். அப்புறம் ஃபீமேல் சென்ட்ரிக், அதை வந்து விஜயசாந்தி மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஆளை காமிச்சாங்களா? அப்படி இல்லை. இது வந்து ஒரு ஏதோ ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறதுக்கு பழைய கதை வந்து அந்த காலத்தில் என்ன நடந்துச்சு ராஜா காலத்தில் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கதையும் சேர்த்து எடிட்டிங் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி படங்கள் வந்து ஓடும். அப்போ இந்த மாதிரி மக்களுக்கு வந்து படம் பார்க்கும்போது நம்மளையே கனெக்ட் பண்ணி நமக்கு வந்து என்னமோ ஒரு ஆறுதல் கொடுக்குற மாதிரி படம் வந்தால் கண்டிப்பாக ஓடும். இது வந்து மலையாளி வந்து கரெக்டாக பிடிச்சிருக்காங்க. நம்ம வந்து நமக்கு வெளியில் வந்து டேரக்டர்ஸ் இப்போ புதுசாக ஒரு டேரக்டர்ஸ் நிறையா இருக்காங்க, வாய்ப்பு இல்லாமல் இருக்காங்க.
ஓகே. ஸோ வந்த ஃபீமேல் சென்ட்ரிக் ஃபிலிம்ஸ்லேயே லோகா தான் வந்து ஃபர்ஸ்ட் 100 crore crossing ஃபிலிமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீ வந்து இது வரைக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து 100 crores, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து 100 crores சொல்ல முடியாது. ஏன்னா டிக்கெட் ரேட்டு இன்றைக்கி டிக்கெட் ரேட் ரொம்ப அதிகம். ஓகே, அதனால் இப்போ வந்து சமீபத்தில் கடந்த ஒரு 5 வருஷத்தில் வந்த படங்கள்லாம் நம்ம ஊரில் வந்து யாரோட படம் சொல்லுவோம், ஒரு மாயான்ற படமாக இருக்கட்டும், இமைக்கா நொடிகள் படமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நானும் ரவுடி தான், இந்த மாதிரி ஒரு படங்கள் வரும்போது நம்ம நயன்தாரா வந்து இங்கே வந்து லேடி சூப்பர் ஸ்டார்னு சொன்னோம். அதுக்கு தகுதியானவங்க தான் இப்போ இல்லை. ஓகே, ஆனால் அவங்களோட படத்தோட கலெக்ஷன் இருக்குல்ல, அது வந்து கோலமாவு கோயிலாக இருக்கட்டும், அதெல்லாம் கலெக்ஷன்ஸ் வந்து மினிமம் தான். ஆனால் இது வந்து வேறு ரேஞ்சு. இன்னொரு காரணம் என்னென்னா, மிடில் ஈஸ்டில் வந்து மலையாளிகள் எக்கச்சக்கம். ஓகே, அப்புறம் இந்த படம் வந்து தமிழில் வேறு இருக்குது, பேன் இண்டியா தான் கிட்டத்தட்ட. இந்த படம் வந்து நீங்கள் போஜ்பூரில், நீங்கள் பீகாரில் போய் உட்காந்து பாருங்கள், அங்கே உள்ள மக்களுக்கும் இது பிடிக்கும். நீங்கள் பஞ்சாபில் உட்காந்து பாருங்கள், அங்கேயும் பிடிக்கும். வெஸ்ட் பெங்காலில் பாருங்கள், அந்த மக்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஹீரோ சப்ஜெக்ட் இருக்குல்ல, இது வந்து உலகம் பூரா பிடிக்கும். இதே அது நீங்கள் இங்கிலீஷில் டப் பண்ணி உலக நாடு அளவுக்கு விடுங்க, எல்லாத்துக்கும் பிடிக்கும். அப்போ எல்லாத்துக்கும் பிடிக்கிற படமாக இருந்தால் இந்த படம் வந்து 500 கோடி ரூபா கலெக்ஷனுக்கும் வாய்ப்பு இருக்குது.
ஓகே
இங்கிலீஷில் விட்டேன். ஏன்னா இது வந்து நாடு, இனம், மொழி இதெல்லாம் கடந்து நம்ம எல்லாரையும் வந்து போய் சேர்ற மாதிரி ஒரு படம் இது.
ஓகே. அண்ட் தமிழில் பார்த்தீங்க அப்படின்னா டாப் ஹீரோஸோட படங்களே வந்து பயங்கர ஃப்ளாப் ஆகுது டெஸ்பைட் ஹியூஜ் ப்ரமோஷன்ஸ். ஆனால் மாலிவுட்டில் சைலண்ட்டாக ஒரு படம் வருது, ஆனால் பிரம்மாண்டமாக கலெக்ஷன்ஸை எடுக்குது. அதுக்கான காரணம்?
கதை, திரைக்கதை ரொம்ப முக்கியமாக அவங்க நம்புறது வந்து அந்த ஸ்கிரிப்டு, திரைக்கதை, அதுக்கப்புறம் எப்படி வந்து நம்ம அதை சொல்கிறோம். அதில் பார்த்திங்கன்னா கேமரா ஒர்க்கா எக்ஸ்ட்ரானரி. அதுக்கப்புறம் ரீ ரெக்கார்டிங் இருக்குல்ல, நம்மளை வந்து உறுத்தாமல் நம்ம கதையோடு நம்மளை கொண்டு போய் சேர்க்குறது. அதுக்காண்டி நம்ம இல்லை, நம்ம டெக்னீஷியன்லாம் டெக்னீஷியன் இருக்காங்க. ஆனால் ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் அண்ட் ஸ்க்ரீன் ப்ளே இருக்குல்ல, அது வந்து நம்ம இன்னும் வந்து நிறைய இம்ப்ரூவ் ஆகணும். நீங்கள் வந்து தக் லைஃப் வந்து ஃப்ளாப் ஆச்சு, நல்லா அதை மட்டும் வச்சுல்ல, கூலி படம் வந்து நல்லா தான் ஓடிச்சு. ஆனால் விமர்சன ரீதியாக வந்து அது ஒரு சுமாரான படம் அப்படின்னு வந்தது. ஆனால் கலெக்ஷன் வைஸும் ஓகே தான் அந்த படம். மதராசி படம் வந்து என்ன சொல்கிறேன்னா, முருகதாஸோட அதுக்கு முந்தின ரெண்டு படங்கள் இருக்குல்ல, ஒரு ஸ்பைடராக இருக்கட்டும் சிக்கந்தரா இருக்கட்டும், அந்த படத்தை கம்பேர் பண்ணால் இந்த படம் நல்ல படம். ஆனால் துப்பாக்கி அளவுக்கு ஒரு கத்தி அளவுக்கு சூப்பர் படமாக இருந்தால் இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு விமர்சனம் வந்தது. எப்படி பார்த்தாலும் வெளியில் வந்துருச்சுன்னா ரசிகர்கள் வந்து எல்லாத்தையும் கம்பேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி இப்போ இவருக்கு வந்து அமரன் படத்துக்கு அப்புறம் வந்திருக்கு. அமரன் அளவுக்கு ரீச் ஆகாது, அமரன் அளவுக்கு கலெக்ஷன் ஆகாது. அமரன் வந்து பேர் கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப சூப்பர். அதுக்கு பாதி தாண்டி போகும்னு தோணுது. மதராசி இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓகே.
ஆமாம், அதில் வந்து என்னென்னா நம்ம மக்கள் வந்து இன்னும் ஸ்கிரிப்டில் ஸ்க்ரீன் பிளேயில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும், இன்னும் மெனக்கெடணும் அப்படிங்கிறதான். இன்னும் ஒரு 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 பெரிய ஹீரோ இருக்காங்க அப்படின்னா அந்த ஹீரோன்ற குதிரை மேலே சவாரி போக முடியாது. ஹீரோன்ற குதிரை வந்து ஓப்பனிங் கிடைக்கலாம், அந்த ரசிகர்களுக்கு வந்து நம்ம வந்து என்ன சொல்கிற, ரசிகர்கள் நம்பி வந்து படம் பண்ணலாம். ஆனால் அது கண்டினியூஸாக ஓடணும் அப்படின்னா பொதுமக்கள், இப்போ உதாரணத்துக்கு வந்து உங்களுக்கு ரஜினியோட ரசிகர் எடுத்தீங்கன்னா நீங்கள் எப்படி பார்த்தாலும் யங்ஸ்டர்ஸ் இது கொஞ்சம் 40 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் பேர் படம் பார்க்கக்கூடிய ஆட்கள், 10 லட்சம் பேர். அதை தாண்டி பொதுமக்களும் போய் பார்த்தா தான் படம் ஓடும். இதே இது வந்து சந்திரமுகி படம் ஏன் இந்த ஓட்டம் ஓடிச்சு? அது ரஜினிகாந்த் படம் இல்லை, அதை வச்சுல சூர்யா, இது ஜோதிகா படம், அப்புறம் வடிவேலு படம். அதில் ரஜினிகாந்த் வந்து கூட கிட்டத்தட்ட சப்போர்ட் ஆர்டிஸ்ட் மாதிரி தான். ஆனால் படம் வந்து எவ்வளோ கனெக்ட் ஆச்சு, அதுவும் கிட்டத்தட்ட சைக்காலஜிக்கல். இப்போ இந்த படத்துலேயே லோக்கா படத்துலேயே சொல்லுவாங்க வந்து இது எப்படி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இது ஒரு வகையான வைரஸு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இப்போ இருக்கிற மக்களையும் வந்து கவர் பண்ணுற மாதிரி ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, உள்ளுக்குள்ளே சூப்பர் ஹீரோவுக்கு வந்து என்னமாவது உள்ளுக்குள்ளே இருக்கா, ஒரு கோஸ்ட் மாதிரி பேய் மாதிரி இருக்கா அப்படின்னா இல்லை, இது ஒரு வைரஸ் அப்படின்றா. ஓ, வைரஸ் எல்லாமே நடக்கும். ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி தான் வைரஸ் வந்து உலகத்தையே ஆட்டி படைச்சதில்லை. அப்போ நம்புகிற மாதிரி எல்லா விஷயத்தையும் கொண்டு வராங்க. அப்போ நம்ம மக்கள், நம்மளோட டைரக்டர்ஸ், அப்புறம் நம்ம இங்கே இருக்கிற ஹீரோக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து நல்ல ஸ்கிரிப்டையும் அப்புறம் அதுக்கேற்ற மாதிரி ஸ்க்ரீன் பிளேயும் நம்பி, மற்றபடி நீங்கள் வந்து இசையாக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், கேமராவாக இருக்கட்டும், எக்ஸ்ட்ரானரி நம்ம இல்லை. ஆனால் நல்ல ஸ்கிரிப்ட், நல்ல ஸ்க்ரீன் ப்ளே அதில் வந்து கோட்டை விட்டுறாங்க. நடிப்பு தெரியாதா எல்லாருக்கும் நல்லா நடிக்கிறாங்க, எல்லோரும் பெரிய பெரிய ஆக்டர்ஸு, நடிப்பு பிரச்சனை இல்லை, ஆக்டர்ஸ் பிரச்சனை இல்லை, எல்லாம் பிரச்சனை இல்லை. ஸ்கிரிப்ட் அண்ட் ஸ்க்ரீன் பிளேயில் நம்ம இன்னும் வந்து தேரணும்னு தோணுது.
Okay, script and screenplay அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது இங்கே இருக்கிற டாப் ஹீரோஸோட ஒர்க் பண்ணணும் தான் மோஸ்ட் ஆஃப் the டேரக்டர்ஸோட கனவாக இருக்குது. ஆனால் டாப் ஹீரோஸ் கிட்ட ஒரு கதை எடுத்துகிட்டு போகும்போது என்ன வருது அப்படின்னா, அவங்க கதைக்குள்ளே இன்வால்வ் ஆகி அதை கெடுத்துடுறாங்க அப்படின்னு பல பேர் வந்து சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு தக் லைஃபே என்ன விமர்சனம் வந்ததுன்னா, மணிரத்னம் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், கமல்ஹாசன் தான் உள்ளே புகுந்து குட்டையை குழப்பிட்டாரு அப்படின்ற மாதிரி. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை நீங்கள் அப்படி அதுக்கு முன்னாடி ஒரு படத்தையே வச்சுக்கங்களேன். தக் லைஃப் முன்னாடி வந்து விக்ரம் படம் வந்துச்சு, லோகேஷ் கனகராஜ். அதை ஏன் கமல்ஹாசன் கெடுக்கலை?
அவர் கதையிலே இன்வால்வ் ஆகலையே.
விஷயம் என்னென்னா, அங்கேயே கமல் வந்து இன்வால்வ் ஆனார். விக்ரம்லேயும் வந்து கடைசியாக பார்த்துட்டு ஒரு மாதிரி கொஞ்சம் எப்படி சின்ன சின்ன ஆலோசனை சொன்னார். ஆனால் இந்த இதில் கமல் வந்து ஃபுல்லாக இன்வால்வ் ஆகி கெடுக்கிற அளவுக்கு வந்து மணிரத்னம் ஒன்றும் சின்ன ஆள் இல்லை, புது டைரக்டர் இல்லை, அதெல்லாம் விஷயம் இல்லை. மணிரத்னத்துக்கும் ஏதோ ஒரு நம்பிக்கை, இது மாதிரி ஒரு வித்தியாசமாக பண்ணுவோமே அப்படின்னு நினச்சி அவர் ஆரம்பித்தார். அப்புறம் ஓப்பனிங் ரொம்ப பெருசாக இருந்துச்சு, எல்லாம் கரெக்ட் தான். பெரிய ஹீரோக்கள் வந்து தன்னோட கதை தனக்கு இந்த மாதிரி வேணும்னு இன்வால்வ் ஆகிறது வந்து கெடுக்கிறதுக்காக இல்லை, தன்னோட இமேஜ் குறையாமல் தன்னோட ரசிகர்களை வந்து திருப்திப்படுத்தி நம்ம அடுத்த லெவலுக்கு போகணுங்கிறது எல்லாரோடதும். அதில் வந்து தவறிடுறாங்க அப்படின்னா சொல்லலாம். இப்போ அப்படி பார்த்தா ஜெயிலர் 1 வந்து அந்த ஓட்டம் ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்து ஞானவேல் படம் வந்து ரொம்ப பெருசாக இல்லை. ஓகே, அதே சன் பிக்சர்ஸ் தான். இப்போ இதை எடுத்திங்கன்னா இப்போ வந்து கூலி படம் வந்து அவ்வளோ பெருசாச்சுன்னா லோகேஷ் கனகராஜ் ரொம்ப விக்ரம்க்கு அடுத்த விக்ரம் லியோ அடுத்த படம், ஆனாலும் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறதான். இது வந்து யார் மேலே குறை சொல்லுவீங்க? அப்போ இந்த கதை, இந்த ஸ்கிரிப்ட் இதை வந்து கரெக்டாக வந்து கொண்டு போய் சேர்க்குறதுக்கு அதுக்குன்னே இன்னும் நிறைய மெனக்கடணும். பல experienced directors, experienced script writers இருக்காங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்டு வச்சு பிரச்சனை இல்லாமல் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி அவங்களுக்கான காசெல்லாம் கொடுத்து இதை வந்து நல்லா கரெக்டாக பண்ணியாச்சுன்னா பெரிய பெரிய ஹீரோக்களுக்கு வந்து தொடர்ந்து வெற்றி படம் கொடுக்க முடியும் அப்படிங்கிறதான். அதில் நம்ம வந்து இன்னும் தவறிட்டுருக்கோன்னு அர்த்தம். திறமை இல்லாமல் இல்லை, திறமை இருக்குது, ஆனால் கொஞ்சம் அலட்சியம்.
ஓகே சார், ஸோ ரொம்ப அழகாகவே வந்து சொன்னீங்க எல்லாமே வந்து. ஸோ மாலிவுட் இண்டஸ்ட்ரி ரீசெண்ட் டைம்ஸில் வந்து டாப்பில் போயிட்டுருக்கு. ஸோ இப்படியே போயிட்டு இருந்தால் அதுதான் நம்பர் 1 இண்டஸ்ட்ரியாக இருக்கக்கூடும் இல்லையா?
கண்டிப்பாக இல்லை, முன்னாடி இருந்தே வந்து மாலிவுட் வந்து டாப்பில் தான் இருக்குது. என்னென்னா கலெக்ஷன் சின்னதாக இருந்தாலும் நல்ல ஒரு விமர்சன ரீதியாக நல்ல நல்ல படங்களை வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அதாவது சக்ஸஸ் ரேட் வந்து மாலிவுட்டில் வந்து அதிகம், சக்ஸஸ் ரேட்டு கோலிவுட்டில் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்கள பார்த்து சில விஷயங்கள் நம்ம கற்றுக்கிறணும். அது என்னென்னா நல்ல ஸ்கிரிப்ட், நல்ல ஸ்க்ரீன் ப்ளே, அதுக்கப்புறம் அதுக்கு டைம் எடுத்து மெனக்கெட்டு பண்ணணும் அப்படிங்கிறது வந்து மலையாள இண்டஸ்ட்ரியில் நம்ம வந்து கண்டிப்பாக கற்றுக்கிறணும். அது மாதிரி பிரம்மாண்டம் பண்ணணுமா, நமக்கு பிரம்மாண்டம் பண்ண முடியும். ஆனால் அந்த பிரம்மாண்டத்தை எப்படி வந்து ஜஸ்டிஃபை பண்ணுறதுன்னு இருக்குல்ல, அது வந்து டோலிவுட்லேயும் நம்ம வந்து கன்னட படத்துலையும் நம்ம கற்றுக்கணும். ஒரு புஷ்பா 2வாக இருக்கட்டும், சாதாரண கதை தான். பழைய இந்த படமாக கேப்டன் பிரபாகரன் இந்த மாதிரி ஒரு படம், அந்த மாதிரி படம் தான் அதுவும். ஆனால் அவ்வளோ பிரமாதமாக பிரம்மாண்டம் எடுத்திருப்பாங்க, எந்த இடத்துலையும் தொய்வு இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். அப்படி பிரம்மாண்டத்தை வந்து அவங்ககிட்டேருந்து கற்றுக்கறணும், நல்ல கதை ஸ்க்ரீன் ப்ளே இங்கேருந்து கற்றுக்கறணும். நம்மகிட்ட எல்லாம் இருக்குது. அதை வந்து இன்னும் இருக்கிற இப்போ இருக்கிற நடிகர்கள் வந்து அவங்க வந்து கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம எதிர்காலம் வந்து நல்ல கதையை சக்ஸஸ் கொடுத்தா தான் நமக்கு எதிர்காலம்னு அவங்க யோசிக்கணும்.
ஓகே. கன்சல்டன்ட்டா வந்து சினிமா எப்படி இருக்கணும் அப்படின்றத வந்து அழகாவே வந்து சொல்லியிருக்கீங்க. நேரத்துக்கு நன்றி. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு சினிமா சர்ச்சைகள் எபிசோட்ல மீண்டும் பேசுவோம். அது வரைக்கும் this is Vijay Daya signing off.